ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது சூசியம். சூசியம் என்றாலே எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். அந்த வகையில் நான் இன்றைக்கு கடலைப்பருப்பு சூசியம் தான் செய்ய போகிறேன். இந்த கடலைப்பருப்பு நான் இதால் ஒரு கப்பு ஃபுல்லாக வர விட்டு நேற்றிரவு படுக்கும்போதே ஊற போட்டேன். நான் 2-3 தண்ணியில் கழுவி நல்ல தண்ணியில் ஊற போட்டேன். நான் இப்போ நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ இதை நான் திருப்பி இந்த தண்ணியை ஊற்றிட்டு திருப்பி நல்ல தண்ணியில் ஒருக்கா கழுவிட்டு திருப்பி நல்ல தண்ணி விட்டு நான் அவிய போட போகிறேன். அவிய போட்டுட்டு காட்டுறேன். பாருங்க, கழுவி எடுத்து கொண்டு வந்துட்டேன். போட போகிறேன். இதுக்கு போட்டுட்டு தேவையான தண்ணி பாருங்க, சட்டிக்கு அவிய போட்டாச்சு. இப்போ நான் தண்ணி விட போகிறேன். இது அவிஞ்சு வர நேரம் எடுக்கும். அப்போ கூட தண்ணியும் இழுக்கும். நான் அவிஞ்சு வர இடையில தான் உப்பு போடுவேன். முதல்ல உப்பு போட்டால் சில நேரங்கள் அவியாது, அதனால் இடையில போட போகிறேன். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போடுறதா இருந்தால் முதலே உப்பை போட்டு அவிய போடுங்க. இப்போ அது அவிஞ்சு வரட்டும். பிறகு நாங்கள் செய்முறையில் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்து கொள்ளலாம். பாருங்க, கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் என்ன முக்காத்துட்டு அவிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் அவியணும். ஆகலும் பசையாக அவியக்கூடாது, அது நல்லா இருக்காது. இப்போ இதை நான் அமர்த்தி பார்க்க கொஞ்சம் இன்னும் அவிய கிடக்கு பார்த்தேன் நான். பாருங்கோ, கொஞ்சம் அவியணும், கொஞ்சம் நுர நுரண்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அவியணும். நான் இதில் இப்போ உப்பு போட்டுட்டு விட போகிறேன். நான் இப்படியே போட்ட தண்ணியும் பற்றி கொண்டு வந்துட்டு இப்படியே உய்ய விட போகிறேன். இப்படியே தான் பதமாக வரும். இதுக்குள்ள நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். கொஞ்சம் போட்டால் காணும். கலட்டி போட்டு இப்படியே உய்ய விட்டனோண்டா சரியான பதத்துக்கு வந்துடும். வந்த பிறகு காட்டுறேன். பாருங்க, நல்ல வடிவாக அவிஞ்சு தண்ணியெல்லாம் பற்றி நல்லா ஆறி வந்துட்டுது. நீங்கள் சூட்டோட கூட இதுக்குள்ளே தேங்காய்ப்பூ, சர்க்கரை எல்லாம் போட்டு, ஏலக்காய் எல்லாம் போட்டு செய்யலாம். நான் வந்து அப்படி செய்யலையேனண்டா நான் வந்து சர்க்கரை வந்து இந்த தூள் சர்க்கரை தான் போட போகிறேன். அப்போ அதுக்குள்ளே கல்லுகள், தூசுகள், மண்ணுகள் ஏதாவது இருக்குமா தெரியலை. அதனால் நான் ஒரு கால் இதுக்குள்ளே போட்டு சுடுதண்ணி விட்டு கரைச்சி போட்டு தான் அப்புறம் வடிச்செடுத்து செய்யணும்.
அதுக்கு நான் அரை கப்பு, கொஞ்சம் கூட, அரை கப்பை விட கூட சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் சீனியும் போடணும். சீனியும் போட்டு செய்யக்க தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மற்றது பாதி கையில் தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற ஏலக்காய் கலர் படாமல் வறுத்து வச்சிருக்கிறேன். கலர் படாமல் தான் வறுக்கணும். மெல்லிய சூட்டில் விட்டு கலர் மாறிச்சுதுன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது, அந்த வாசனையும் அவ்வளோ நல்லா வராது. அதனால் கலர் மாறாமல் மெல்லிய சூட்டில் வறுக்கணும். இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு மேசக்கரண்டி சீனியும் போட்டுருக்கிறேன். போட்டு இதை நம்ம வறுத்து பவுடராக்கி எடுக்கணும். அப்போ இதை நாங்கள் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு டக்குன்னு கரைஞ்சிடும். கொஞ்சம் காய்ச்சி எடுக்கணும். எடுத்துட்டு காட்டுறேன். சர்க்கரை கரைகிறதுக்காக தான் இதுக்கு பாகு பதம் மண்டு எதுவுமே இல்லை. நேரடியாகவே சர்க்கரையை போடலாம். நான் இது கல் மண்ணுக்காக தான் இப்படி வடித்து போட போகிறேன். இதை கரையை வச்சு வடித்து போட போகிறேன். இது கரையணும், கரையட்டும். நான் வடித்து விட்டுட்டேன். எனக்கு கல்லுகள் தூசுகள் ஒன்றுமே எனக்கு வரையில்லை. இப்போ இது நான் வத்தோணும். வத்துறக்கா தான் நான் இப்போ அடுப்பில் வச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் ஒரு மேசக்கரண்டி சீனி போட்டு அடித்த ஏலக்காயையும் இதுக்குள்ளே போடுவோம். தேங்காய் பூவையும் போடுவோம். அப்போ தான் வத்தும் டக்கண்டு. வத்தி வர விட்டு காட்டுறோம். பாருங்க, இறுகி வந்துட்டு சர்க்கரை. அப்போ நாங்கள் இதையும் போடுவோம். இதையும் போட்டுட்டு நாங்கள் பாருங்க கலந்து கொள்ளுவோம் வடிவா. கலந்து பாருங்கோ, நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த தேங்காயும் கொஞ்சம் அந்த இனிப்புத்தன்மை குறைவு. அவ்வளோ நல்ல தேங்காய் இல்லை. அதில் நான் கொஞ்சம் சீனி போடுறேன். இனிப்பு காணாது. சர்க்கரையை கூட போடலாம் நீங்கள். வடிவாக இனி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இறுகி வரணும். இறுகி ஆறி வரத்தான் நாங்கள் உருண்டைகள் ஆக்கலாம். பாருங்க, நல்லா இறுக்கமாக வந்துட்டுது. இப்போ இதை ஆறி வரட்டும். நான் இப்போ உருண்டைகள் ஆக்கி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் உருண்டைகள் ஆக்கிட்டேன்.
பாருங்க, உருட்டி முடிச்சாச்சு. இப்போ நான் கோதுமை இதால் ஃபுல்லாக ஒரு கப்பும் இதில் ஒரு அரை கப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போடுவேன். அரிச்சிட்டு போட்டால் தான் கட்டி விடாமல் ஈஸியாக கரைக்கலாம். மற்றது ஒரு மேசக்கரண்டி அரிசி மா போட போகிறேன், வெள்ளி அரிசி மா. ஒரு கொஞ்சம். மற்றது உப்பு, மற்றது மஞ்சள் தூள் கொஞ்சம் போட. உப்பும் மஞ்சளும் போடணும். இதை அரிச்சு போட்டு போடுவோம். அரிச்சாச்சு. நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் போடுவோம் கலருக்காக. கொஞ்சம் உப்பு. இனி நாங்கள் இது தண்ணி விட்டு கரைக்கணும். நான் கரைச்சி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, கரைச்சி போட்டேன், கரைச்சிட்டேன். கட்டி விடாமல் கரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெயும் சூடாகிட்டுது. இனி நாங்கள் எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு விடுவோம். பொரிஞ்சு வரட்டும்.
சிறிது நேரத்தின் பின் பிரட்டி விடணும். மற்ற பக்கம் பிரட்டி விடணும் இப்படி. அப்போ எல்லா பக்கமும் வேகும். மூன்று ஒட்டு பட்டுட்டுது. வெந்து வரட்டும். இதை எடுத்துட்டேன். பதிவாகையில் அடுத்தரிப்பு போட போகிறேன். இப்படி கரண்டியாலையும் போடலாம். போட்டுட்டு கிட கிளறி கிளறி விடணும் எல்லா பக்கமும். இல்லைன்னா தான் அந்த வெந்து வரும். எல்லாமே சுட்டெடுத்தாச்சு. அந்த ஒரு கப்பு கடலை பருப்புக்கு பாதி கையில் தேங்காய் பூவும் போட்டு சர்க்கரை முக்கால் கப்பு கிட்ட போட்டேன்னா, ஆனால் அது எனக்கு காணா வந்தது. எனக்கு இனிப்பு கொஞ்சம் காணாமல் இருந்தது. நீங்கள் கொஞ்சம் அதோட கொஞ்சம் கூட போடலாம். இனிப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போடலாம். எனக்கு வந்து இப்போ 22 உருண்டை வந்திருக்கு. 22 சூசியம் வந்திருக்கு. இதை மூன்று ஒட்டுப்பட்டுட்டு வந்துட்டு நாங்கள் இதை பிரித்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். ஒரு கையில் போன்றிருக்கிறபடியாக வாரம் பிச்சு போட்டு பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. பார்த்தீங்களா, கிறிஸ்பியாக இருக்குது, சத்தம் கேட்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ, உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு உடனுக்குடனே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கருத்துக்களையும் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.